அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. உங்களுடன் என்றென்றும் வாழும் அற்புதமான தேவதைகள். தேவதைகள் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகை காக்க, மனிதர்களின் ஒரு சில தேவைகளுக்காக, அது மட்டுமல்லாமல் மனிதர்கள் கூப்பிட்டவுடன் செவி கொடுக்கும் ஆற்றல் வாய்ந்தவர்கள்தான் தேவதைகள். தேவதைகள் ஒவ்வொருவரையும் நாம் அழைத்தால் அவர்கள் நமக்கு தேவையான உதவிகளை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உடனடியாக வந்து உதவி செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேவதைகளை எப்படி அழைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலை வேளையில் அழைக்கலாம், இல்லை அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அழைக்கலாம். இப்போ நீங்கள் எந்த தேவதையை அழைக்க போறீங்களோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அதை முதல்ல நினைங்க. அந்த எண்ணங்களை ஃபுல்லாக உங்கள் புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. அதன் பிறகு அந்த தேவதையுடைய படம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அந்த படத்தை பாருங்க. அந்த படத்தையும் தொடர்ந்து பார்த்து அந்த படத்தை உங்களுடைய புருவ மத்திக்கு, உங்களுடைய எண்ணங்களை கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா, அதே இடத்துக்கு அந்த படத்தையும் கொண்டு வாங்க. இப்போ இந்த நாளில், இன்றைய நாளில், மாசி பௌர்ணமி நாளில் நீங்கள் அழைக்க வேண்டிய தேவதை வந்து இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த தேவதை தான். எழுதுவதாக இருந்தால் எழுதவும் செய்யலாம், நீங்கள் அழைப்பதாக, அதாவது சொல்லுவதாக இருந்தால் சொல்லவும் செய்யலாம். எழுதுவதாக இருந்தால் AEOLIA அப்படின்னு எழுதணும். சொல்லுவதாக இருந்தால் யோலியா அப்படின்னு சொல்லணும். யோலியா, யோலியா. இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தையை, இந்த தேவதையோட பெயரை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. அப்போ நம்ம எண்ணங்கள், இந்த தேவதையுடைய படம், இந்த தேவதையுடைய பெயர் எல்லாத்தையும் நம்ம புருவ மத்தியில் ஒன்று சேர்க்கும் போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நிச்சயமாக அந்த தேவதை செவி கொடுத்து கேட்டு, கேட்ட நேரத்திலேயே பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா அந்த நெற்றி புருவம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆக்ஞா சக்கரம். ஆக்ஞா சக்கரத்தில் நாம் இந்த உலகையே வசப்படுத்தக்கூடிய அற்புதமான தேவதைகளை வந்து நிறுத்தி நம்மளுடைய எண்ணங்களையே அந்த இடத்துல நிறுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அபரீதமான சக்தி நமக்குள்ள உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, இந்த தேவதையோட பெயரை இன்று இரவு மாசி பௌர்ணமி இரவில் நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே சொல்லி பாருங்கள். எழுதுவதாக இருந்தால் ஒரு நோட் எடுத்துக்கோங்க, பச்சை அல்லது சிகப்பு அல்லது மஞ்சள் நிற பேனா எடுத்துக்கோங்க. முதல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்துருச்சு அப்படின்னு எழுதிக்கோங்க. உங்களுக்கு பணம் வேணுமா? எனக்கு பணம் கிடைத்து விட்டது, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு நல்ல மன வாழ்க்கை அமைந்து விட்டது. உங்களுக்கு என்ன வந்து நீங்கள் வேண்டுதல் வைக்க போகிறீங்களோ அதை எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த தேவதையோட பெயரை 27 முறை எழுதி மடித்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம் அல்லது எரிச்சிடலாம். இன்றைய தினத்தில் சொல்ல வேண்டிய இந்த அற்புதமான தேவதையை பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தேவதையோட பெயரை இன்று இரவு மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சொல்லலாம், பௌர்ணமி அன்னைக்கு சொல்லலாம், உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லையும் இரவு நேரத்தில் காலை நேரத்தில் சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.